ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன சமையல் பண்ணலான்னு பார்க்கலாமா? முருங்கைக்கீரையும் துவரம்பருப்பும் போட்டு ஒரு பொறு பருப்பு பண்ண போகிறோம். கத்திரிக்காய் புளிக்கூட்டு, பேபிகார்ன் டீப் ஃப்ரை நம்ம பண்ண போகிறோம். கத்திரிக்காய் ஃப்ரைக்கும் முருங்கைக்கீரைக்கும் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். தேவைப்பட்ட எக்ஸ்ட்ரா நம்ம ஆட் பண்ணிக்கலாம், சரிங்களா? இதை எப்படி பண்ணலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துவரம்பருப்பு நான் எடுத்து வச்சுருக்கேன். நூறு கிராம் துவரம்பருப்பு, முருங்கைக்கீரையை ஆஞ்சி வச்சாச்சு. இது இப்போ வந்து நம்ம தோ நூறு கிராம் துவரம்பருப்பை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வாஷ் பண்ணிவிட்டு வந்துடலாம், சரிங்களா? வாஷ் பண்ணிவிட்டு வந்தாச்சு. இதோட நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், பல்லாரி வெங்காயம். அப்புறம் வந்துட்டு மூணு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஒரே தக்காளி, பத்து பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். பத்து பல் பூண்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போது இது ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸாக வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். மிளகா போட்டாச்சு, தக்காளி போட்டாச்சு, வெங்காயம் சேர்த்துக்கலாம், பூண்டு சேர்த்துக்கலாம், சீரகமும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம் நம்ம. இப்போ இதை வந்து சவுண்டுக்கு மூணு விசில், மூணு டு நாலு விசில் நல்லா வந்து சவுண்டுக்கு வச்சுக்கலாம், குக்கரை மூடி போட்டுட்டு, சரிங்களா? அது வேகட்டும். இப்போ நம்ம கத்திரிக்காய் கூட்டுக்கு ரெடி பண்ணலாம். கத்திரிக்காவை இப்போ நம்ம கட் பண்ண போகிறோம். கட் பண்ணிவிட்டு பொடிசாக நமக்கு எவ்வளோ மாதிரி பீஸ் வேணுமோ அந்த மாதிரி பீஸுக்கு நம்ம கட் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு இந்த மாதிரி தேவைப்படுது. நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி இதை விட இன்னும் பொடிசாக கட் பண்ணாலும் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அப்படியே வைக்க வேணால், தண்ணியில் போட்டுருங்க, சரிங்களா? இந்த பருப்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த பருப்போடு சேர்த்து இப்போ இப்போ வந்து முருங்கைக்கீரையும் கழுவி ரெடி பண்ணி வச்சுருக்கோமா, அதை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது, சவுண்டுக்கு வைக்க தேவையில்லை. அதை அப்படியே வந்து ஓப்பன் ஓப்பன் போட்டால் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நம்ம வந்து அதை வேக வைக்கிறோம். வேக வச்சிட்ருக்கையில இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம் நம்ம. நான் வந்து நெய் போட்டு தாளிக்கிறேன். உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு விருப்பமான என்ன எண்ணெயோ அதில் நீங்கள் தாளிச்சிக்கோங்க. நான் நெய் போட்டிருக்கேன், ஒரு மூணு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நெய் உருகி சூடானதுக்கப்புறம் கடுகும் சீரகமும் கலந்து அதில் போட்டிருக்கேன். அது பொரிய ஆரம்பிக்கவும் அஞ்சாறு வெங்காயம் அதில் போடுறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இதை கிள்ளி நம்ம அதில் ஆட் பண்ணிடலாம். தேவைக்கு வந்து கொஞ்சம் பெருங்காயம் நம்ம சேர்த்துக்கலாம். இதை நல்லா வந்துட்டு ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர், நம்ம தாளிப்புக்கு எந்த பக்குவத்துக்கு தாளிக்கணுமோ அந்த த பக்குவத்துக்கு நம்ம அதை வதக்கி பருப்பில் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சிம்பிளாக முருங்கைக்கீரை துவரம்பருப்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிப்பியை பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு இந்த வீடியோவை அப்படியே துப்பராக வந்து கட் பண்ணிட்டேங்க. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், இதை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும்னா இந்த வீடியோவை திருப்பி நான் வந்து எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணி விடுறேன், ஓகேங்களா?
கத்திரிக்காய் கூட்டு மிஸ்ஸிங் ஆயிடுச்சு. அடுத்து பேபிகார்ன் பண்ண போகிறோம். இந்த பேபிகார்னுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு பேபிகார்னை வந்து நல்லா வந்து ஒரு நாலஞ்சு பீஸாக கட் பண்ணி மெலிசாக கட் பண்ணி நம்ம வச்சுக்கிட்டோம். அதுக்கு தேவையானது ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், தனியாக அரை ஸ்பூனு, கா ஸ்பூனு மஞ்சள், அப்புறம் கடலை மாவு எடுத்திருக்கேன். அப்புறம் கார்ன்ஃப்ளவரும் நான் மிக்ஸ் பண்ணுவேன். சரிங்களா? இது எப்படி வந்து பண்ணலான்னு பார்க்கலாமா? இப்போ ஒரு இதில் வந்துட்டு பேபிகார்ன் போட்டாச்சு. இந்த மசாலாவை அதில் ஆட் பண்ணிடலாம். கா கடலை மாவையும் அதில் போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் பவுட்ரு சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரே ஒரு ஸ்பூனு, தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு தண்ணி கொஞ்சம் போல் தெளித்து தெளித்து நம்ம ஒன்று போல் பெசரி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பிசைஞ்சு எடு கலந்து வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதை டீப் ஃப்ரை பண்ணிடலாம் ஒரு அரை மணி நேரம் கழித்து. ஏன்னா அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். அரை மணி நேரம் கழித்து நம்ம வந்து இதை டீப் ஃப்ரை பண்ண போகிறோம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சுங்க. இதை வந்து அப்படியே வந்து எண்ணெயில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைமு ஸ்நாக்ஸ் டைமில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஏன்னா ஸ்கூல் முடிஞ்ச வரையில் பிள்ளைங்க வந்துட்டு ஏதாவது சாப்பிட்ணும் அப்படிங்கிற மாதிரி தோணும். அந்த டயத்தில் ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸு, இது ஹெல்த்தி ஸ்நாக்ஸாக நீங்கள் பண்ணி கொடுங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சரிங்களா? நல்லா போட்டவுடனே ஆனால் வந்துட்டு திருப்பி விட்டுறாதீங்க, ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிடும். ஸோ ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து அந்த இது வந்துட்டு நீங்கள் பெரட்டி எடுத்து இது பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நல்லா வரும். நல்லா சல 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 சலான்னு அப்படி வரும்போது இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா செமையாக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிடுங்க. ரொம்ப க்ரன்ச்சியாக இருக்கும். இதில் அரிசி மாவு சேர்த்து பண்ணாலும் இன்னும் சூப்பராக இருக்கும். அப்படியும் செஞ்சு சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து எப்படி இருக்குன்னு கேளுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? மீதமுள்ளதெல்லாம் வந்துட்டு இப்போ பாருங்கள், திருப்பி மீ மீதமெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் போட்டு ஒன்று போல் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.